ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா ப்ரெக்னென்சி வீடியோ கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். இருந்தாலும் நான் மறுபடியும் நான் அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து மொதல் வந்து கஷ்டம்தான். என்னோடய லைஃப் வந்து நான் இப்படி வந்துட்டேன். அதுலேருந்து நிறைய விதமாக பேசியிருக்காங்க என்னோடய வீட்டுக்காரரு. இருந்தாலும் இந்த மாதம் மாதம் தள்ளி தள்ளி போயிடும் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து தள்ளி தள்ளி வரும். கணக்குப்படி அந்த டேட்லேயே வராது, தள்ளி தள்ளி வர்றதுனால என்னோடய வீட்டுக்காரர் என்ன நினச்சாருன்னா, இவ வந்து க இது பண்ணிடுறா, வேண்டான்னு இது பண்ணிடுறா, மாத்திரை போடுறா, அது போடுறா, இது போடுறா, களைச்சிட்றா, அந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருக்காங்க. எனக்கெல்லாம் அப்போல்லாம் வர வந்துட்டுனாலே எனக்கு மாதிரி என்னமோ எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு துக்க வீட்டில் எப்படி இருப்பாங்க அப்படி தான் நான் இருப்பேன். அன்னைக்கு ஃபுல்லாக எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன் தெரியுமா. வந்த அன்னைக்கெல்லாம் எதுவுமே சாப்பிடாம அப்படியே என்னமோ நடக்கக்கூடாதது நடந்த மாதிரி இருக்கும். நான் ஏன் இதை நான் சொல்கிறேன் இப்போ அப்படின்னா, அந்த ஒரு வருஷத்து ஒரு வருஷத்துலேயே எனக்கு இப்படி இருந்ததுன்னா, அப்போ எத்தனையோ பேர் இருக்காங்க குழந்தை இல்லாமல், அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைமும் அந்த நாள் வர்றப்போ எப்படி இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் ஒரு பெயின்ஃபுல்லான வலிங்க உண்மைக்குமே. ஒரு வருஷம் நான் ஒரு வருஷத்துக்கே எனக்கு அந்த மாதிரி பண்ணாங்க. இவ என்னமோ பண்ணுறா, அப்படி இப்படி, ஆனால் போனால் என்னன்னாலும் பேசுவாங்க. ஐயோ, அதெல்லாம் கேட்க முடியாது, அந்த நிலமையில நம்ம இருக்க முடியாதுங்க. அப்படி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படி கஷ்டப்பட்டு எப்படியோ நான் அந்த இங்கே ஒரு பெரிய மாரியம்மன் ஒரு கோயில் இருக்கு பார்த்துக்கோங்க எங்கள் ஊரில். அப்போ நோம்பி டைம், சரி அப்போ தள்ளி போச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு தள்ளி போனோடனே நான் அப்பவும் சண்டை தான், எங்களுக்குள்ள சண்டை வந்து நான் வெளியே போயிட்டேன். தள்ளி போச்சு. போயிட்டு சரி மா மாரியம்மன் நோம்பு வருதே, சரி நம்ம ஒரு நாள் போனதில்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வீட்டுக்கே வந்துட்டேன். வந்தப்போ நாளைக்கு நோம்புனா நாளைக்கே வந்துருச்சு. எனக்கு போக முடியாது இல்லையா கோயிலுக்கு. எனக்கு அன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ச்சே தள்ளி போச்சே, ரொம்ப சந்தோஷப்பட்டேனே, இப்படி வந்துருச்சே அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா நீங்கள் சக்தி வாய்ந்த அம்மான்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் சக்தி வாய்ந்த அம்மனாக இருந்தால் எனக்கு அடுத்த வருஷமே நிற்கணும் அப்படின்னு நான் வேண்டினேன். உண்மைக்குமே அந்த நிமிஷத்தில் நான் வேண்டினேன். ஆனால் சொல்லி வச்சாப்ப அடுத்த மாசத்துல இருந்து எனக்கு பாப்பா உண்டாயிட்டா.
எனக்கு சந்தோஷம்தான். சரி நமக்குன்னு ஒரு பிள்ளை வரப்போகுது அப்படின்னு. ஆ சந்தோஷமா ரெண்டு மாசம் இருக்கிற கஷ்டங்கள் நிறைய கஷ்டம் வந்துச்சு. ஐயோ! இருந்தாலும் பார்த்துக்கிட்டாரு. நான் பார்க்கலன்னு சொல்ல மாட்டேன். எப்படி பார்த்துக்கிட்டாருன்னா, மாதுளப்பழம், இளநீ இளநீலாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க. க அந்த எங்கள் தென்னை மரத்தோடி போடுவாங்க. இவங்க அண்ணனும் இவங்களும் போய் போட்டு வந்துருவாங்க. நிறைய இளநீ. காலையிலேயே ஒன்றுமே சாப்பிடாம இளநீ தண்ணி, இளநீ வழுக்கு அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன் காலங்காத்தால. அப்படி சாப்பிட்டு கொய்யாப்பழம் எல்லாம் சாப்பிட்டு அப்பவும் நிம்மதி இருக்காது. என்னதான் சாப்பிட்டாலும் நமக்கு நிம்மதிங்கிறது வேணும் இல்லையா? அதனால ரெண்டு மாசமா பார்த்தேன். என்னால் முடியல. எப்படி இருந்தாலும் இவங்க ஏதாச்சும் பண்ணிடுவாங்க, நமக்கு டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி ஏதாச்சும் ஆயிரும். மூணு மாதம் வர நம்ம வந்து பத்திரமா பார்க்கணும்ல பாப்பாவை அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன நினச்சேன்னா, இப்படியே இந்த மாதிரி கஷ்டமா இருக்கே, நம்ம பா பிள்ளைய பற்றி என்ன பண்ண போகிறோம் இவருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நினச்சேன். நினச்சி எனக்கு கல்யாணம் பண்ண யார் காரணமாக இருந்தாங்களோ அந்த இடத்துக்கே நான் போய் இதை இந்த இடத்துல சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல. நான் அந்த இடத்துக்கே போனேன். ஏன்னா நாளைக்கு நம்ம படுற கஷ்டத்தை வந்து நம்ம புள்ள படக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எனக்கு ஆயிருச்சு. அதனால் நான் வந்து அந்த இடத்துக்கே போய் எனக்கு இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட. எனக்கு இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி. எத்தனை மாதம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ரெண்டு மாதம் கூட தான் இருக்கும். அரு ஆமாம், எழுபது நாள் இருக்கும்னு நினைக்கேன். ஆமாம், எழுபது நாள் இருக்கும்போது அதை பண்ண முடியாது, ரிஸ்க் ஆயிரும். அப்படி பண்ணால் வேணா உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பாட்ட சொல்லி இது பண்ண சொல்லி நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க புரோக்கருங்க. சொல்லும் போது சரி நீ இப்போதைக்கு உங்கள் வீட்டுக்கு போ, திருச்செந்தூர் போ, நாங்கள் வந்து தனியாக வந்து அந்த இதை வந்து பண்ண மாட்டோம், உங்கள் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. சரியா? அப்படி சொல்லி அனுப்பி வச்சு நான் திருச்செந்தூருக்கு போயிட்டுருக்கேன். பஸ்ஸில் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. யார்கிட்ட இருந்து? என் வீட்டுக்கார்ட்ட இருந்து. என்னன்னு சொல்கிறாங்க தெரியுமா? நான் திருச்செந்தூரில் தான் நிற்கிறேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் திருச்செந்தூர் தான் வந்துட்டுருக்கேன், எப்படி நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்க, நான் இங்கே வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், நான் வந்தேன் உன்னைய தான் தேடி அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் யார் சொல்லியிருக்கணும்? இவங்க தான் சொல்லியிருக்கணும். இவங்க சொல்லிட்டு என்னையும் திருச்செந்தூர் போய் சொல்லிட்டு எப்படி வந்து பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ம் கடவுள் எங்க எப்படி பண்றாரு பாருங்க. ஆஹ் நான் இந்த முடிவுல தான் நான் இருந்தேன், வேண்டாங்கிற ஒரு முடிவுல நான் இருந்தேன். சரி இவர் வந்தோன்னே சரி இவர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மாற்றினேன். என்னோட முடிவை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அப்பா அப்பா அம்மா வீட்டில் நாங்கள் வந்து ரெண்டு மாதம் இருந்திருப்போம். ஆமாம், ரெண்டு மாதம் இருந்தோம். அப்புறம் நாலு மாதம் ஆச்சா, நாலு மாதமா அப்பா அம்மா வீட்டில் இருந்துட்டு அங்கேருந்து வீடு பார்த்தோம். திருச்செந்தூர்லேயே வீடு பார்த்து அங்கேருந்து அவர் வந்து வேலைக்கு போனார். எங்கே எங்கள் அப்பா கடை, டீ கடை, டீ கடையில் வந்து வேலைக்கு போவார். ஒரு நாள் நாலு நாள் போவார், ரெண்டு நாள் வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி போயிட்டுருந்தாங்க. போயிட்டு நல்லா காசு கொடுத்தாங்க. அதை வச்சு அப்போல்லாம் எனக்கு சேமிக்கிறது அந்த மாதிரி ஐடியாவே இல்லைங்க. சேமிக்கிறது ஐடியா இருந்தால் எப்படியோ இருந்திருப்பேன். அப்போல்லாம் எனக்கு ஐடியாவே இல்லை. அப்போ என்ன என்ன தெரியுமா பண்ணுவேன், அவர் தர்ற காசை சேர்த்து வைப்பேன். வச்சுட்டு துணி துணியாக அந்த சுடிதார் சுடிதாராக எடுத்து வச்சு அப்படிதான் பண்ணா. பாதி காசு இப்படி தான் போயிருக்கும். இப்பந்தான் உணர்ச்சி மயிறு வருது, சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் கட்டு பண்ணியிருக்கேன். இப்போ நான் கட்டு பண்ணியிருக்கேன். அப்படி வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் மாதம்லாம் ஆச்சா, ரொம்ப என்னால் முடியலை, ரொம்ப கஷ்டங்க. மாசமாக இருந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் பாதி பேர் சொல்லுவீங்க. இல்லைங்க, அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, ரெண்டு தம்பி இருக்கான், ஒரு தங்கச்சி இருக்குது. அவங்க கடைக்கும் போகணும், இத்தனைக்கும் வே ஆமாம், டீ கடைக்கும் போவாங்க. நிறைய வேலை இருக்குது. அவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து சரி நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்துட்டோம். இங்கே இங்கே வந்து ஒன்பதாம் மாசத்துல நாங்கள் ஈரோடு வந்தாச்சு. ஈரோடு வந்து நிறைய இது, ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து திருச்செந்தூரில் பார்த்துருக்கோம். ஒன்பதாம் மாதம் கடைசி மாதம்னா அலைய வேண்டியது இருக்கும். எப்படி திரும்ப அலைஞ்சோம், நானும் அவரும் தான் அலைஞ்சோம். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு எனக்கு. பஸ் பஸ்ஸாக கோபி போகிறது, கூகலூர் ஃபஸ்ட்டு வந்து கூகலூர் தான் போனோம். இங்கே கூகுள் கூகலூர் இருக்குல்ல, அங்கே தான் போவாங்களாம். அங்கே போய் இந்த மாதிரி டெலிவரிக்கு நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படி இப்படின்னு வந்து, அதுக்கப்புறம் அது என்னென்னா டிபி செக் பண்ணுவாங்க தெரியுமா, சளி செக் பண்ணுவாங்க. அதில் வந்து எனக்கு பாசிட்டிவ்னு தப்பாக வந்து கொடுத்துட்டாங்க. தப்பாக வந்து ஒரு இது வந்து சொல்லிட்டாங்க. அதை வந்து இங்கே இப்படி சொல்கிறீங்களே, நீங்கள் அங்கே தான் போய் பார்க்கணும், இது என்னன்னு தெரியல அப்படி இப்படின்னு அதுக்கு அலைஞ்சோம். அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் இல்லைங்கிறத வா வாங்குறதுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு.
இல்லை உங்களுக்கு ப டிபி இல்லை, இது தப்பாக வந்து கொடுத்துட்டாங்கன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டோ வாங்கியாச்சு அந்த ரிப்போர்ட்டையும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூகுளூரில் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டெலிவரி வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடவுள் புண்ணியத்தில் நான் நல்லதுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா அதை நான் பிறவு சொல்கிறேன், ஏன் நல்லது நினைக்கிறேன்னு நான் இப்போ கடைசியில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கோபியில் வந்து சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க கோபியில் வந்து. அதுக்கப்புறம் வளகாப்புலாம் எங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பண்ணாங்க. எல்லாமே செலவு பண்ணி வெள்ளிக்காப்புலாம் எடுத்து போட்டாங்க. எல்லாமே பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணி ஒரு நாளுக்குள்ளே நாங்கள் வந்து என்னை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கோபிக்கு டெலிவரிக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஒரு நாளுக்குள்ளே. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு வாரமாக இருந்தேன். ஒரு வாரம் இருந்து அதுக்கப்புறம் பெயின் ஊசி போட்டு தான் எனக்கு வந்து பாப்பா வந்து பிறந்தா. பெயின் ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறம் வலி வந்து பிறந்துட்டா. இதுதான் நம்மளோட டெலிவரி ஸ்டோரி. ரொம்ப கஷ்டங்கள் நிறைந்தது. அதை ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? ஆனால் ப ஒம்பது மாதம் கதையை பத்து நிமிஷத்தில் நம்ம சொல்லிடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு இந்த இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி சொல்லியிருக்கேங்கிறதையும் உங்கள் லைக் மூலியமாக கமெண்ட் மூலியமாக தெரிவு பண்ணுங்கள்.